மீன் என்ன பண்ண போறோன்னு சொல்லவே இல்லை.
சொல்லு, உன்னைய இப்போ சொல்லக்கூடாதுன்னு பிடிச்சி வச்சிருக்காளங்க. என்ன போறியா?
பொரிக்க போகிறோம்.
எப்படி?
எப்படின்னா தோசைக்கல்ல போட்டு.
என்ன போட்டு?
மசாலா பொடி போட்டு.
யார் பொரிக்க போறா?
நான் தான் பொரிப்பேன். நீங்களா பொரிக்க போறீங்க? நீங்கள் பொரிக்க போறீங்களா சொல்லுங்க, நான் ஆஞ்சு கழுவி தரேன்.
நான்லாம் பொரிச்சேன்னா நீ அதுக்கப்புறம் ரெகுலராக என்னைய பொரிக்க வச்சிருவ. அவ்வளோ டேஸ்ட்டாக பொரிப்பேன். அந்த ஒரு காரணத்துக்காக நான் பொரிக்க மாட்டேன்.
ம். தயவுசெஞ்சு சமைங்க. நீங்கள் எவ்வளோ கேவலமாக விஷத்தே தந்தாலும் நான் சாப்பிட்றேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஆ.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ம். பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் டெய்லி சமைக்க ஆரம்பிங்க.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
எத்தனாம் தேதி ஸ்ட்ரைக்கு?
15.
ஆஹா, இன்னும் ஒரு கடல் தான் இருக்கா அப்போ?
ம்.
இன்னைக்கு எத்தனாம் தேதி?
இன்னைக்கு 12.
12ஆ?
சுமி, இது என்னது இப்போ எடுத்து போட்டது?
சென.
பொரிச்சு மாமா தானே. அந்தோணி பேர் சொல்லுதுப்பா.
ஏன்னா நீங்கள் தான் அந்த வீட்டில் குழந்தை, அதனால உங்களுக்கு தான் கொடுக்கும்.
அப்போ நான் இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அவள் பிள்ளைக்கு எடுத்து வச்சு கொடுத்துருவா. வச்சு வச்சு. சரி, ரைட்டு.
வாழையிலலாம் இருக்கும். இந்த வாழை தெரியல ஏன் ஈ மீனை கொண்டுட்டு வந்தான், மீனோட சேர்த்து ஈயம் கூட்டிட்டு வந்துட்டான்.
ஈக்காலம் வந்துருச்சாக்குங்க.
எப்ப ஈ வருது, போய் தொலைய மாட்டுக்கு.
இந்த உன்னோட உன் தம்பியும் கூப்பிட்டு வந்தியா அந்த மாதிரியா? ஆ.
நான் இப்போ கூப்பிட்டேன், நான் இப்போ கூப்பிட்டேன். இந்த ஈ மட்டும் போலலாம் உங்களை அடிப்பேன்.
வீடியோ எடுக்க முடியாது அவ்வளோ. மீனை கழுவுறதுக்குன்னு இப்படி ஒன்று பண்ணுறீ என்னைய? ரொம்ப நேரமாக கழுவுறதை விட இந்த வேலையை தான் ரொம்ப நேரமாக பார்க்குற.
ஆப்ரேஷன் கடகடன்னு ஆஞ்சு போட்டுருவேன்.
ம்.
ஆனால் எப்படியும் ஒன்று ரெண்டு இந்த செவுலெல்லாம் இருக்கும், எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு பீசஸ் இருக்கும்.
ம். ம்.
அதுகளை பூரா இப்போ தான் எடுத்து நோண்டி போடுவேன். அதனால் இப்போ தான் கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கும்டா. மீன் கழுவி மீன் கழுவி கையை இங்கேருந்து.
பாருங்க மீன் எவ்வளோ சுத்தமாயிருச்சுன்னா. ஆனால் மீனை இன்னும் கழுவ ஆரம்பிக்கல அவ.
ஆனால் கழுவுல நான் இன்னும் இனிமேல் தான் உப்பு போட்டு அலசி எடுப்பேன்.
இனிமே தான் அலசுவா.
நிறைய பேர் இந்த மாதிரி கழுவாம தான் சாப்பிட்டுட்டு மீன் நல்லா இல்லை, மீன் நாறுது அப்படின்னு சொல்கிறாங்க.
வடக்கடிக்கு வடக்கடிக்குன்னு சொல்றது.
அது மீன் நாறுறது இல்லை, அது வந்து வெடக்கு வடை. அதை நம்ம நல்லா நீட்டாக கழுவிட்டோம்னா
மக்களே, ஒரு கேள்விக்கு கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. சுமித்ராவுக்கு உடம்பு குறைஞ்சிருக்கா? மக்களே, ஒரு மணி நேரமாக அதை உட்காந்து நோண்டி நொங்கு எடுத்துட்டு இப்போ தான் கழுவ போகிறாங்க மேடம்.
உப்பு போட்டு அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு வர்ற 50 நாள் பழைய மீனை நாங்கள் இப்படி கழுவுனோம்னா மீன் என்னத்துக்குனே ஆகும். இந்த இதில் எவ்வளோ அழுக்கு வருது தண்ணியில். நிறைய பேர், நான் நிறைய வீடியோலாம் பார்த்துருக்கேன். அது என்னது, வாஷ் பேஷனில் அந்த டப்பை திறந்துட்டு அதில் ஒன்று ஒன்றா அப்படி கழுவுவாங்க. அது எப்படி சுத்தமாகவே தெரியாது அந்த மீன்.
அத்தா, என்னடி பண்றிய
இந்த எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றிக்கிட்டு.
வெயில் நேரத்துலயா?
வெயிலுக்குள்ள தண்ணி ஊற்றக்கூடாதுடி. வெயில் நேரத்தில் செடிக்கு தண்ணி ஊற்றக்கூடாது தெரியுமா இல்லையா?
மோட்டரா பண்ணு, சாயந்தரம் போடுவோம்.
நான் இப்போதான் ஊற்றுறேன். மீன் ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பொரிக்கிறதுக்கு மசாலா வர போகிறோம். நம்ம வீட்டு பொரியல் மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி. நீங்கள் இதில் எக்ஸ்ட்ரா ஏதாவது சேர்க்கணும்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் சேர்த்துக்கோங்க.
அதனால நீங்க உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் கீழே கொட்டியும் செஞ்சுக்கிறீங்க.
ஆ, கீழே கொட்டிட்டேனா?
ஆ,
கண்ணில் புகை அப்படியே வருது.
இங்கிட்டு நவண்டு வர நீ என்ன பண்ணா சரியா அந்த இடத்துல உட்காரணுமாக்கே.
தேவையான
சரி, இங்கிட்டு வாய.
என்னைய பார்த்தோன்னே வருது தப்பாய. தோஞ்சு போ. தேவை உப்பு போட்டு என்ன அடுப்பத்த வச்சாச்சு, தோசைக்கல் அடுப்பில் வச்சாச்சு. மீன் என்ன?
இப்படிலாம் பண்ணீங்களாங்க?
ஆ, என்னது என்னது
என்னதுன்னா
என்ன இதெல்லாம் பண்ணுவீங்க? சுரண்டு தோசைக்கல் ஏதாவது இருக்குதா? மசாலாவில் ஊறிட்டு பொரிச்சா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு நல்லா இருக்கும். உப்பு என்ன உப்புமா
எது போட்டாலும் சிந்தத்தான் செய்விய.
அவசரத்தில் செஞ்சுருது. இது இங்கே இருக்குது. இப்படி ரெண்டாக வந்துச்சுன்னா நான் என்ன முடியும்? தானா நடக்குதுயா, தானா நடக்குது.
மாம்பழம் வேணுமா வேண்டாமா?
வேண்டாம்.
நவலு அந்த அதில் எடுத்துக்க.
சப்ப சப்ப.
அதிரடி அதிரடி என் தோரணை.
என்ன வாட்டு அது வீடு திடீர் தோரணையா?
அந்த பாட்டை ஒழுங்கா கூட தெரிய மாட்டேங்குது. வெடி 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 சரவெடி தானே.
புதுப்பாட்டா இருக்கு. அடிதடி தோரண.
விஷால் பாட்டு. ஆனா அது சரியா தெரியல.
அது எப்படி அடிதடி தோரண?
தோரணை ஓவரா கேள்வி பண்ணாதீங்க, நான் மண்டே பேசிட்டு என்ன
பாட்டை பாருங்க மக்களே. அதிரடி தோரண, அதிரடி தோரண.
எனக்கு என்ன வருதோ அதை தான் நான் பாட முடியும். அதுக்காக
காசுலாம் நான் தர்றேன்.
புகையிலாக்குமா அடுப்பு எம்மா
அசருது அசருது ஊர் மொத்தமா, இது என்ன அது என்ன உன் குத்தமா?
வாங்கி மூடுங்க.
ஏன் என்ன உன் பாட்டை ஓவர்டேக் பண்றேன்னு பொறாமையா?
பார்க்குற பார்த்து வீடியோ பார்க்குற 10 பேர் ஓடி போயிருவாங்க.
சாப்பிடுவோமா? ம்
ம்
யாத்தே இவன் இருக்கும்போது வந்து சாத்தே.
அது பசி எடுத்துட்டு தான் எந்திரிச்சா அது
ம் அந்த முட்டையை எடுத்துக்கிட்டான்.
ஏதாவது பண்ணுங்க.
முட்டையை மக்களே பாருங்க, இந்த முட்டை சும்மி மாமாவுக்கு எடுத்து வச்சேன்னு சொல்ல, இப்போ நான் இருந்துச்சு எடுத்துன்றேன் பிள்ளைக்குன்னு சொன்னான். அவன் தம்பி எடுத்து இங்கே சத்தம் மூச்சை காணோம்.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் முட்டையை தின்னு அரை மணி நேரம் ஆச்சு.
அப்போ திங்கிறது என்னது?
அது எப்படியோ கடந்துருக்கும்.
அது முட்டை தான்.
அவன் தின்னது அது நாக்கு, அந்த இது
நாக்குல மூக்குலாம் கிடையாது, முட்டை.
அந்த சென்னைக்கு பக்கத்தில் ஒன்று இருக்கும்ல.
சமாளிக்காதீங்க ப்ரோ.
ஐயோ உங்க மேலே சத்தியமா நான் தின்னுட்டேன். சத்தியமா
நீ தின்னது என்னது? அவனுக்கு தெரியாம முடிச்சுருக்கான் போல.
அடே சென்னை தானே அது?
செனை இல்லை, அவன்கிட்ட கேளுங்க.
நாக்கு.
சவுக்கு விழுக்கு விழுக்குன்னு இருக்கு.
விழுக்கு விழுக்குன்னு இருக்குடா. செனடா அது.
ஐயா ஐயா செனை கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆஹ, நாக்கு தான் இழுக்கு இழுக்குன்னு இருக்கும்.
ஏய் என்ன
எனக்கு விடுங்கப்பா ஆளை, நான் ரசம் ஊற்றி திங்கட்டும்.
எங்கள் அப்பா களத்தில் இறங்கிட்டாங்க. போங்கய்யா நீ.
நீங்க சண்டை போடுங்க, என்ன பண்ணுங்க, நான் குழம்பு ரசத்தை ஊற்றி சோத்து எனக்கு
நான் சாப்பிட்டு போய்க்கிறேன். எனக்கு
உனக்கு ஏதாவது கழுவி கீழே இருக்கிற எடுத்துறேன். இந்த அரைக்க பாருங்க. நீ வாழ மீன் டாடிக்கு என்ன மீன் வைக்க? டாடிக்கு ஒரு வெலை மீன் இருக்கேன். ஒரு பொன்னாம்பரைங்க இப்போ எனக்கு. இந்த உனக்கு ஒரு பொன்னாம்பரை வாழை. உங்களுக்கு வாழையா? இல்லை, இந்த பொழைச்சு போ, பொழைச்சு போ. சும்மா வாழை இருக்கேன். நான் கொண்டு வந்த மீன், அதனால சாப்பிட்றாரு.
மாம்பழம்ன்றது எவ்வளோ முக்கியமான பழங்க.
மாம்பழம் திங்கத்துல அவ்வளோ டேஸ்டா இருக்கும் சோறு.
மாம்பழ சீசன்ல மாம்பழத்தை தவிர்த்து ஒருத்தன் வாழவே முடியாது.
ம்
மாம்பழத்தோட பவர் அதுதான். எப்பேற்பட்ட புளியா இருந்தாலும் மாம்பழத்தை தவிர்த்துட்டுலாம் கடந்துலாம் போக முடியாது. இப்போ இதில் வெட்டி வச்சிருக்கேன், எவனாச்சும் வாங்கிட்டு கிராஸான கூட ஒரு பீஸ் எடுத்துட்டு போயிடுவான். அவ்வளோ பவர் இருக்கு அதில்.
அம்மா எனக்கு ஒன்று வெட்டுங்க. இவங்களுக்கு எதுக்கு சும்மா
ரெண்டு மாம்பழம் வெட்டியிருக்கேன், ரெண்டு பேரும் தானுங்க.
தின்னு தின்னு தொப்பை போடுது, கொடுக்காதியே. வர வர கிங்காங்க மாதிரி ஆகிட்டே போறாப்புல.
நான் கடந்த 7 வருஷமா
ம்
வேலையே பார்க்கல.
80 83 கிலோ இருக்கேன். இன்னைக்கே 83 கிலோ இருக்கேன். அதை நீ மெயின்டைன் பண்ண போதும்.
பொய் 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 நம்பாதீங்க ஜனங்களே, இதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
மாமா ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம வெயிட் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வெயிட்டே போட மாட்டேங்குது, அவ்வளோதான்.
ரைட்டு தான். தொப்பை இப்பெல்லாம் தந்து இப்படிலாம் இருக்கும் என்னோட ஹைட்டு இருக்கலாம். என்னைய பொறுத்தளவுக்கு என் ஹைட்டுக்கு 80 கிலோ ஓகேவான ஹைட்டு. ஒரு 3 கிலோ கூட இருக்கேன். அது நான் இந்த கிரிக்கெட் சீசன் வந்துருச்சு, விளையாட ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும்.
அப்ப நான் மட்டும்தான் ஒரு 2 மீட்டர் ஓட முடியும்
தண்ணி செம்பு எடுத்து வந்துருக்கலாம்ல
சொல்லியிருக்கலாம்ல.
வைக்கிறவங்க.
இந்த வாழை மீனை இந்த மசாலா போட்டு பொரிச்சிட்ட உடனே ஏன் எப்படி இருக்கு?
ம்
உட்காட மக்கா, இவன் மட்டும் கொஞ்சம் முள்ளு கம்மியா இருந்தா
இவன் தான் வேர்ல்டு நம்பர் 1 மீன் தெரியுமாலையா?
வஞ்சரம் என்ன வஞ்சரம்.
என்ன நீயா நானால உட்காந்துக்கிட்டு சில பேர் ஆனா உன்னா நிறைய பேசுகிறாங்க மீனை பற்றி.
ஆமா,
ஆனால் எனக்கு தெரிஞ்சே வாழை மீனுக்கு அப்புறம் தான் நான் எல்லா மீனையுமே வைப்பேன்.
மீனா இருக்கட்டும் எதா இருக்கட்டும், மீனை பத்தி தெரிஞ்சு மீனை பத்தி அறிஞ்சவங்கள ஒரு மீனவனை கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுத்தாத்தானா தெளிவு சொல்லுவாங்க. அவங்களுக்கே பாதி மீன் பேர் தெரியாது. அவங்கள்ட்ட கேள்வி கேட்டால் அவங்களுக்கு தெரிஞ்ச மீனை தானே சொல்லுவாங்க.
இல்லை ஒருத்தவங்க சொன்னாங்க நிறைய மீன், ஆனால் எந்த மீன் ஃபர்ஸ்ட்டில் வைப்பீங்கன்னா அதுக்கு ஒரு மீன் சொன்னாங்க. ஆனால் அதில் வாழையும் லிஸ்ட்டில் வந்துச்சு. ஆனால் வாழை தான் ஃபர்ஸ்ட்டில் உள்ளது.
இன்னொரு விஷயம், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்குல்ல.
ம் அது
நம்ம டேஸ்ட்டை கொண்டு எல்லா இடத்துலையும் திணிக்கக்கூடாது.
இருக்கலாம். பட்டு
அங்க
எனக்கு அப்போ என்ன தெரிஞ்சு தெரியுமா, அப்போ நம்மளாம் இவங்களுக்கு கண்ணு தெரிய மாட்டோமா அப்படின்னு தோணுச்சு அது பார்க்கும்போது.
இந்த கடல் மீன்ல இன்னைக்கும் சொல்றேன், சீலா வாவலி எவ்வளோப்பட்ட மீன் வரட்டும், இப்போ 50 வகையான மீனை பொறிக்கட்டும், கடவுளால் பொறிச்சு கொடுத்தா நான் கடவுளால் தூக்கிட்டு ஓடிப்பேன். அவ்வளோதான். எனக்கு என்னோட ஃபேவரட் மீன் எதுன்னு கேட்டால் கடவுளால் தான்.
அவனா வெட்டி திங்கும். அது இது ரேட் உள்ளது தானே, டேஸ்ட்டு தான்.
ஆசை வரும்போது திங்க வேண்டிய
இதை தனி எபிசோடாக போட்டுடலாம், கவலைப்படாதீங்க.
நிறைய கருத்துக்கள் பேச ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம்.
மீண்டும் அடுத்த வரட்டா?
கருத்து 12 மணிக்கு உட்காந்து பேசணும், 3 மணிக்கு உட்காந்து பேசக்கூடாது. எல்லாரும் குருத்து வெளியே வந்துடும் போல பசியில்.
கூப்பிட்டு சோறு குடிச்சு என்ன?